நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கனரா வங்கி வெளியிட்டுள்ள வட்டி விகிதங்கள், அதாவது ஹோம் லோன் பற்றின விவரங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் ஹோம் லோன் என்பது பலரின் விருப்பமாக உள்ளது. வங்கி கடன் வாங்கியாவது ஒரு வீட்டை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று பலரும் விரும்புவார்கள். இந்த சூழலில் கனரா வங்கி உட்பட பல்வேறு வங்கிகளின் ஹோம் லோன் வட்டி விகிதம் குறித்து பார்ப்போம். அதாவது இப்போது பார்த்தீங்கன்னாக்கா கனரா வங்கியின் ஹோம் லோனுக்கான வட்டி விகிதங்களை பற்றி பார்ப்போம். கனரா வங்கி ரூபாய் 30 லட்சத்திற்கும் குறைவான கடன் தொகைக்கு 8.50 11.25% வரையும், 30 லட்சத்துக்கு மேலாக மற்றும் 75 லட்சத்திற்கு குறைவாக கடன் தொகைக்கு 8.50% 11.25% வரைக்கும், 75 லட்சத்திற்கும் அதிகமான கடனுக்கு 8.50% 11.25% வரை வீட்டு கடன் வழங்குகிறது. பஞ்சாப் அண்ட் சிந்தி வங்கி ஆனது பஞ்சாப் அண்ட் சிந்தி வங்கி ரூபாய் 30 லட்சத்திற்கும் குறைவான கடன் தொகைக்கு 8.50% 10% வரைக்கும் வீட்டு கடனிற்கு வட்டியை வழங்குகிறது. கர்நாடகா வங்கி பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடகா வங்கி 30 லட்சத்திற்கு குறைவான கடன் தொகைக்கு 8.50% 10.62% வரைக்கும் வட்டி வழங்குகிறது. பஞ்சாப் நேஷனல் வங்கி பார்த்தீங்கன்னாக்கா 30 லட்சத்திற்கும் குறைவாக வாங்கும் ஹோம் லோன் கடனிற்கு 8.45% 10.25% வீட்டு கடனுக்கு வழங்குகிறது. யூகோ வங்கி பார்த்தீங்கன்னாக்கா யூகோ வங்கியின் வீட்டு கடனுக்கான வட்டி விகிதங்கள் 30 லட்சத்திற்கு குறைவாக வாங்கும் ஹோம் லோன் வட்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8.45% இருந்து 10.30% வரை வட்டி விகிதம் வழங்குகிறது. HDFC வங்கியானது பார்த்தீங்கன்னாக்கா 30 லட்சத்திற்கு குறைவாக 30 லட்சத்திற்கும் மேல் 75 லட்சத்திற்கும் குறைவாக வாங்கும் வீட்டுக்கடனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8.45 லட்சம் சாரி 8.45% வீட்டுக்கடனுக்கு வட்டியை வழங்குகிறது. பேங்க் ஆஃப் பரோடா 8.40 10.65% வரைக்கும் ஹோம் லோனுக்கு வட்டி விகிதம் வழங்குகிறது. மகாராஷ்டிரா 8.35% 11.15% வரை வட்டி விகிதம் வழங்குகிறது. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி 30 லட்சத்திற்கும் குறைவாக வாங்கும் வட்டி கடனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8.40 10.60% வரைக்கும் வட்டியை வழங்குகிறது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல்.